ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் பெரும்பாக்கம் ஊராட்சி. பெரும்பாக்கம் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் ஆடிட்டிங் ரிப்போர்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் சமூக தணிக்கை வழங்கப்படவில்லை. அதன் மூலம் மேற்கொள்ளப்பட்ட செலவினம் பதினோரு லட்சத்தி எண்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்கப்படாத ஆவணங்கள் மூலம் செலவு செய்யப்பட்ட செலவினம் அப்படின்னு ஒன்று ஒரு பத்தி கொடுத்துருக்குறாங்க. சமர்ப்பிக்கப்படாத ஆவணங்கள் அரசுல வந்து ஒரு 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 ரூபா செலவு பண்ணவா கூட அதுக்கான செலவு சீட்டு பதிவில் இருக்கணும், பராமரிப்பில் இருக்கணும். ஆனால் பெரும்பாக்கம் ஊராட்சியில் பிச்சைத்தாங்கல் மற்றும்
ஈசன் ஈசன்.
மற்றும் மதகு அமைத்தல் அப்படின்னு சொல்லி இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா அதில் செலவு பண்ணாத செலவினம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்துங்க, இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவே பண்ணாமல் செலவினம். அந்த மாதிரி தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கு வேலை செஞ்சுருக்கிறாங்க. பெரும்பாக்கம் ஊராட்சியில் தண்டலம் கிராம குட்டை உட்கட்டமைப்பு மற்றும் படித்துறை அமைத்தல் இருபத்தி ஏழு லட்சம் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் போட்டிருக்கிறாங்க. பெரும்பாக்கம் ஊராட்சி சிமெண்ட் காங்கிரீட் தடுப்பணை அமைத்தல் நாலு நான்கு தடுப்பணைகள், அதில் பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் அதுக்கான தொகைகள் செலுத்திருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள், செலவு செய்யப்பட்ட தொகையை விட அதிக தொகை செலவினங்கள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் தொண்ணூறு லட்ச ரூபாய் நடந்திருக்கு. இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டு இருப்போம். அது மட்டும் இல்லை, ஒரு பதினஞ்சு லட்சத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது, கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு ஆடிட்டிங் ரிப்போர்ட் சொல்லுது. எப்படி கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு பாருங்க. பெரும்பாக்கம் கிராம ஊராட்சி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நிதியாண்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட பணிகளை கிராம வள பயிற்று நபர்கள் ஆய்வு செய்த போது அனுமதிக்கப்பட்ட தொகையை விட செலவின தொகை அதிகமாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் செலவு செஞ்சிருக்கிறாங்க. அளவு புத்தகத்தின் அனுமதி, அதாவது வந்து அரசு அனுமதிக்கப்பட்ட தொகை நாற்பத்தி ஏழாயிரம், தினசரி பணியாளர்களினுடைய தொகை அனுமதிக்கப்பட்ட தொகை நாற்பத்தி ஒன்பதாயிரம், கூடுதலாக அனுமதிக்கப்பட்ட தொகை ரெண் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். பாருங்க, இதுதான் நடந்துட்டு இருக்கு.
இதில் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய், இதுவும் அதில் தான் வரும். பெரும்பாக்கம் கிராம ஊராட்சி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நிதியாண்டில் செய்யப்பட்ட பணிகளை கிராம ஊராட்சி வல்லுநர்கள் கள ஆய்வு செய்தபோது ஒன்றிய பணியா ப பணி மேற்பார்வையாளர்கள் திரு சங்கர் உடன் இருந்தார். மேலும் பின்வரும் பணிகள் கள ஆய்வு விவரம் பின்வருமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள அளவீடு செய்தபோது கீழ்கண்ட பணிகளுக்கு குறைவான கள அளவீடு கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கான தொகை பன்னெண்டு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய். பாருங்க, பன்னெண்டு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரம் ரூபாய். குறைந்தபட்சம் பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு அங்கே இடமே வேலை செய்யலை, வேலை செய்யாமையே பணம் எடுத்திருக்கப்பட்டிருக்கு. அது எங்கெங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாக்கம் ஊராட்சியில் தண்டலம் மதகு மற்றும் தாங்கல் அமைத்தல்ல ஒரு லட்சத்தி ஐம்பத்தெண்டு ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாயும், பெரும்பாக்கம் ஊராட்சி சித்தேரி வரவு கால்வாய் சிமெண்ட் லைனிங் அமைச்சல்ல எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு ரூபாயும், பெரும்பாக்கம் ஊராட்சி பெரிய ஏரி வரவு கால்வாயில் சிமெண்ட்டு லைனிங் அமைத்தல்ல ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாயும் நடந்திருக்கு. இது படிச்சுட்டே போகலாங்க, நிறைய இருக்குது, நமக்கு நேரம் குறைவாக இருக்குது. அதனால் மொத்த கணக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அதிக செலவு. அதிக செலவு செஞ்சதாக சொல்கிறாங்க. அது அப்போனா ரொம்ப தரமாக கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அரசு நிர்ணயித்த தொகையை விட பன்னெண்டு லட்சம் அதிகமாக போட்டு செலவு செய்கிறாங்கன்னா, அரசு நிர்ணயித்த தக தரத்தை விட ஒரு பத்து பர்சன்டேஜ் தரம் உயர்த்தி இந்த பஞ்சாயத்தில் எல்லாமே செஞ்சுருக்கிறாங்க. அப்படிதான் நம்ம உணர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் இதில் பாருங்கள், இதில் தான் அந்த டாக்குமெண்ட் எல்லாம் இருக்குது. இந்த தகவல்கள் நீதிமன்றத்தை நாடும், நாங்கள் நாடுவோம். இதில் இருக்கிற ஊழல்கள் பட்டியல்களை எடுத்து இந்த ஊராட்சியில் நடந்த ஊழல்களையும் கையாடல்களையும் பட்டியலிட்டு நீதிமன்றத்தில் நாங்கள் சமர்ப்பிப்போம். இது முடிவல்ல, தொடர்ச்சி.